அனைவருக்கும் வணக்கம். Karpathuias நான் உங்கள் குபேந்திரன். Karpathu IAS வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிஎன்பிஎஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்து என்டோன்மெண்ட் போர்டு சம்மந்தமான ஒரு எக்ஸாம் நடந்துச்சு. இந்த எக்ஸாம்ல பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் உடைய கொஸ்டின்ஸ் லெவல் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் தான் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இதுக்கு முந்தைய எக்ஸாம் காட்டிலும் இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசம். அதாவது அதுக்காக ரொம்ப அப்படியே சிலபஸ் தாண்டி போயிட்டாங்க யூபிஎஸ்சி லெவல் அப்படிலாம் சொல்ல வரல. இந்த கொஸ்டின் எப்படின்னு மட்டும் நீங்களே பார்த்து கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வந்து தமிழ் கொஸ்டின். தமிழ் கொஸ்டின் வந்து எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட். நல்லா கவனிச்சுக்கோங்க, இந்த கொஸ்டின் எல்லாமே கம்ப்யூட்டர் பேஸ்டு. ஓகேயா? ஸோ கம்ப்யூட்டர் பேஸ்டு வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய கொஸ்டின். கம்ப்யூட்டர் பேஸ்டுனா எக்ஸாம் வந்து கம்ப்யூட்டர்ல நடக்கும், ஆன்லைன்ல நடக்கும். ஓகே, ஸோ இது ஓஎம்ஆர்ல வந்து இருக்காது, ஆன்லைன்ல நடக்கக்கூடியது. ஸோ கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்னு சொல்லி மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா கொட்டெழுத்துல கொடுத்துருக்காங்க. ரைட். ஸோ இதுல என்ன கொரிஸ் இருக்கு, ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் ரெண்டையுமே நம்ம பார்க்கலாம். நன்மை தீன்மை ரெண்டையுமே நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த கேள்விகளை என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை பார்த்துருங்க. ஸோ இது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து குரூப் ஃபோர் லெவல், ஏன்னா வந்து எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் கொடுத்துருக்காங்க. ஜிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா என் பார்வையில் group two, group two A மற்றும் குரூப் ஒன் லெவல், ஏன்னா டிகிரி ஸ்டாண்டர்ட். குரூப் டூ வந்து நான் ஏன் இங்கே வைக்கிறேன்னா அதில் தான் தமிழும் இருக்கு, இங்கிலீஷும் இருக்கு, ஜிஎஸ் இருக்கு. தமிழ் ஆர் இங்கிலீஷ் ஜிஎஸ். ஓகே, குரூப் ஒன்ல தமிழ் இல்லை. ஸோ டிகிரி ஸ்டாண்டர்டுங்கிறதுனால குரூப் ஒன் குரூப் டூ அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ இதில் தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா கட்டாய தமிழ் தகுதி தேர்வாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க, பத்தாம் வகுப்பு தரம். ஸோ இதில் ஒரே ஒரு விஷயம், இந்த எல்லாமே நல்லா இருக்கும், அதாவது கம்ப்யூட்டர்ல எழுதுறது நல்லா இருக்கும். ஆனால் ஒரு தடவை ஒரு கொஸ்டின் தான் தெரியும். ஒரு தடவை ஸ்க்ரீன்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடவை ஒரு கொஸ்டின் தான் தெரியும். நான் ஒரு ரெண்டு எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர்ல எழுதியிருக்கேன், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் சொல்றேன். மற்றபடி எஸ்எஸ்சியா இருக்கட்டும், ஈவன் யூபிஎஸ்சியில சில தேர்வுகள், எஸ்எஸ்சி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேங்கிங் எக்ஸாம், சிஜிஎல், எஸ்எஸ்சிலே C G L, C H L, M T S, railway exams, locomotive இப்போ கூட வந்திருக்கு. அது ரெண்டு ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது லெவல் வரைக்கும் போனேன். திருச்சியில போய் எக்ஸாம் எழுதினேன். நான் மதுரை, திருச்சியில போய் எக்ஸாம் எழுதினேன். எக்ஸாம் எழுதியும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கிளியர் ஆகலை. ஏன்னா நிறைய நார்த் இந்தியன்ஸோட இன்ஃப்ளூயன்ஸ் ஏகப்பட்டது வந்து அங்கே இருந்துச்சு. அது வேற கதை. ரைட். ஸோ இப்போ இந்த இதுல வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் ஒரு ஒரே ஒரு கொஸ்டின் தான் வந்து ஸ்க்ரீன்ல தெரியும். ஸோ அப்போ நம்ம ஒரு ஒன்று தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டயத்துல அடிக்க முடியும். ஓகே, அது ஒரு குறை வந்து இருக்கு கம்ப்யூட்டர்ல இருந்து எழுதும் போது. இது எல்லாத்துலயுமே டிஎன்பிஎஸ்சி மட்டும் இல்லை, எஸ்எஸ்சி எல்லாத்துலயுமே வந்து இருக்கு. இது நெக்லிஜிபிள் தான், ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இப்போ ஓஎம்ஆர்னு சொன்னா இப்போ மூணு கொஸ்டின் ஒரே நேரத்துல பார்த்துட்டு இதுதான் இப்போ ஆன்சரு டக் டக்குன்னு போட்டு ஓஎம்ஆர்ல வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சுட்டு வந்துடலாம். அப்படியே ரவுண்டு போட்டு வந்துடலாம். ஓகேயா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ இத்தனை நாலுல இருந்து ஏழு வரைக்கும் நாலு கொஸ்டின் வந்து தெரியுது. ஸோ ஓஎம்ஆர்ல வந்து பார்த்தீங்கன்னா டக்கு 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 டக்குன்னு அப்படி ஸ்டேட் பண்ணிட்டு வந்துடலாம். ஆனால் இங்கே வந்து அப்படி இல்லை, ஒன்று ஒன்று தான் தெரியுங்கும் போது கொஞ்சம் ஓகேயா. ஸோ அடுத்தது இது வந்து தமிழ் வந்து ஈஸியாக தான் இருக்கு இந்த கொஸ்டின் ரொம்ப. ஏன்னா தகுதி தேர்வுங்கிறதுனால ரொம்ப இல்லை. ஒரு பேரா வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கொடுக்குறாங்க, ஒரு பேராகிராஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கொடுக்குறாங்க. இது எப்பயுமே வந்துக்கிட்டு தான் இருக்கு. இப்போ சமீப கால ரெண்டாயிரத்தி இருபது கொரோனாக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேஞ்ச் ஓவர் தான். ஸோ அதில் இந்த பேராகிராஃப் வச்சு கொஸ்டின் குரூப் ஃபோர்லேயும் பார்க்கலாம், குரூப் டூ குரூப் ஒன்ல ப்ரிலிம்ஸ்லேயே பார்க்க முடியுது. ஈஸியாக தான் இருக்கும், ரீடிங் காம்ப்ரிஹென்ஷன் மாதிரி. ரைட்டா? ஸோ அடுத்தது இந்த தமிழ் எல்லாம் ஒன்றும் பெரிய சேஞ்ச் எல்லாம் கிடையாது, ஈஸியாக தான் இருந்தது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஜிஎஸ் தான், ஒரே ஒரு கொஸ்டின் தான் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஓகே, ஸோ இப்போ டிகிரி ஸ்டாண்டர்டுங்கும் போது இதனோட கொஸ்டின் நல்லா கவனிச்சிங்கன்னா சயின்ஸ்ல இருந்து கேட்டிருக்காங்க, சயின்டிஃபிக் பேப்பர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ நீங்கள் டிஎன்பிஎஸ்சியில் வந்து சிலபஸ் போய் பாருங்க. சிலபஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஒன் எடுக்கலாம், குரூப் டூ, ஏன் குரூப் ஃபோர் கூட எடுத்தீங்கன்னா கூட மொதல் எடுத்த உடனே குரூப் ஃபோர் நீங்கள் எடுத்தீங்கன்னா கூட ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சயின்ஸில் ஒரு கொடுத்துருப்பாங்க. ஓகேயா? சயின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக இது இருக்கும். ரைட்டா? குரூப் ஃபோருக்கு. ஓகே, புரியுதா உங்களுக்கு? அதுவே நீங்கள் வந்து குரூப் ஒன்னுக்கு எடுத்தீங்கன்னா இப்போ குரூப் டூ இருக்குது. குரூப் டூவில் வந்து மெயின்ஸு சிலபஸ் குரூப் டூவில் எடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஒன்று இருக்கா, சயின்டிஃபிக் டெம்பர், சயின்டிஃபிக் நாலேஜ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒன்று இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் இங்கே பார்க்கலாம், பார்க்க முடியாது. அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சயின்டிஃபிக் லா இந்த மாதிரி இந்த நேச்சர் ஆஃப் யூனிவர்ஸ் இங்கே இருந்து தான் வரும். ஆனால் அதாவது இந்த ரெண்டாவது பார்ட்ல இருந்து தான் இருக்கும். இந்த ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து டிகிரி ஸ்டாண்டர்ட்ல கொடுத்துருப்பாங்க. டிகிரி ஸ்டாண்டர்ட்ல இதுக்கு வந்து பெருசா உங்களுக்கு இது இல்லை, அதாவது நோட்ஸ் இல்லை, பெருசா நோட்ஸ் இல்லை. இந்த நோட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க நம்ம செல்ஃப் நோட்ஸ் தான் வந்து யூஸ் பண்ணிக்கணும். இந்த டாபிக்ல இருந்து ஒரு கொஸ்டின், இந்த டாபிக்ல இருந்து ஒரு கொஸ்டினை வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே. ரைட்டா? ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே இந்த கொஸ்டின் இருக்கு. கொஸ்டின் எல்லாமே ஷஃபிள் ஆகி தான் வரும் ஒவ்வொருத்தருக்கும். ஸோ அடுத்தது பாருங்க, இது சயின்ஸ்ல இருந்து அப்படியே சயின்ஸ்ல இருந்து இதுவும் சயின்ஸு. இந்த கொஸ்டின் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டஃப்பான கொஸ்டின் தான். இந்த கொஸ்டின் எல்லாம் குரோமோசோமல் மியூட்டேஷன்னா என்ன, அதுலேயே வந்து டவுன் சிண்ட்ரோம்னா என்ன, டவுன் சிண்ட்ரோம் தோன்றும் குரோமோசோமில் ஏற்படும் பகுதி மாற்ற நிலையை கண்டுபிடிக்கவும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. கொஞ்சம் டிகிரி ஸ்டாண்டர்ட்ங்கிறதுனால ஓகே, பட் குரூப் ஃபோர் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொஞ்சம் டஃப். அகைன் சயின்டிஃபிக் டெம்பர்ல இருந்து கேட்டிருக்காங்க. சயின்டிஃபிக் டெம்பர் இப்போ இல்லை, அது எப்பயோ வந்துருச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்துருச்சு. ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த டாபிக் நம்ம இதுல வந்து கொடுத்துட்டாங்க. பட் இருந்தாலும் நிறைய கேள்விகள் வந்திருக்கு, அதுதான் இங்க வந்து கொஸ்டின். ரைட்டா? ஸோ அடுத்தது மற்ற கேள்விகள் பாருங்க, ஸ்டேட்மெண்ட்ல எப்படி இருக்குன்னு பாருங்க.
குரூப் ஃபோர் ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் கவனிச்சுக்கணும், அதுக்காக தான் நான் வந்து இது சொல்றேன். இந்த கொஸ்டின் எல்லாம் பாருங்க. இந்த கேள்வி பாருங்கப்பா. இது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் தவறு செய்யக்கூடியது. ஓகேயா? ஸோ இப்போ யூஎஸ்ஏக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாநிலத்துல இருந்து விளையக்கூடிய பறவைகள் கண் மிளகாயை வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு வர்ணனை கொடுக்குறாங்க, பேர்ட்ஸ் ஐ சில்லி அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைன்னா வந்து தாய் மிளகாய், தாய்னா இந்த இடத்துல தாய்லாந்து, இல்லைன்னா தாய் மிளகாய் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அந்த மிளகாயை வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்து எந்த மாநிலம்? கஷ்டம் தான் நமக்கு. டக்குன்னு வந்து மிளகானாலே வந்து ஆந்திரா தான் நமக்கு தோணும். ஓகே, மிளகாய்னாலே மிளகாய் அப்படின்னாலே வந்து நமக்கு ஆந்திரா தான் இப்ப காரணம் காரணம் தோணும். அதுக்காகவே ஒரு ஆப்ஷனு. ஓகேயா? சரி, அதை விட்டா தெலுங்கானா, அதை கூட நீங்க வந்து வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது அதுக்கடுத்து மகாராஷ்டிரா. எம் எம்ல வந்து ரெண்டு ஸ்டேட்மெண்ட் ரெண்டு இது இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மிசோரம், மகாராஷ்டிரா. ஏன்னா வந்து நீங்க வந்து படிச்சிருக்கலாம், கரண்ட் அஃபேர்ஸ்ல படிச்சிருக்கலாம். படிக்கும் போது எம் அப்படின்னு ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து போட்டுருவீங்க அப்படிங்கிறதுக்காக ரெண்டு இது ஆப்ஷன் எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க பாருங்க. இது வந்து டிஎன்பிஎஸ்சில இதுக்கு முன்னாடி ஃபாலோ பண்றது தான். ஏன்னா எம்ல ஸ்டார்ட் ஆகுதுன்னா இல்ல டீல ஸ்டார்ட் ஆகுதுன்னா தமிழ்நாடு இருக்கும், தெலுங்கானாவும் இருக்கும். ஏன்னா வந்து தெலுங்கானா ஸ்டேட் அண்ட் தமிழ்நாடு ரெண்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா வைப்பாங்க. ஏன்னா டிடில ஸ்டார்ட் ஆகிற மாதிரி. ஓகேயா? ஸோ அதே மாதிரி திரிபுராவும் வந்து வைப்பாங்க. ஏன்னா வந்து கன்ஃபியூஸ் பண்ணணுங்கிறதுக்காக. அப்புறம் டெல்லி இல்லைன்னா வந்து வேற ஏதாவது ஒரு புதுச்சேரி இல்லை வேற ஏதாவது ஒரு ஸ்டேட்டை வந்து வைப்பாங்க, கன்ஃபியூஸ் பண்ணணுங்கிறதுக்காக. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டினே கொஞ்சம் வேற லெவல் தான். ஓகே, அடுத்தது அகைன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜிஎஸ் குறிப்பா சயின்ஸ்ல இருந்து கேட்டிருக்காங்க. இது ஈஸி, இந்த இது ஈஸியான கொஸ்டின். பிளாக் ஹோல் சம்பந்தமா ஒரு கொஸ்டின் வந்து. ஓகேயா? ஸோ குறிப்பா வந்து கருந்துளைகள் பத்தின கொஸ்டின்ஸ் அடிக்கடி கேட்கத்தான் செய்யறாங்க. இது ஓகே, இது ஈஸி தான், இது ஒன்றும் ரொம்ப கஷ்டம்னு சொல்ல மாட்டேன். அப்புறம் ரீசெண்டா வந்து யுரேனியம், ஐசோடோப்ஸ் ஆஃப் யுரேனியம் பத்தி ஒன்று கொடுத்து கேட்டிருக்காங்க. இதுக்கு இது கஷ்டம், ஏன்னா ரீசென்ட்லி டிஸ்கவர்டு. இது கொஞ்சம் கஷ்டம், இந்த இது கஷ்டம். ஃபேக்ட்ஸ் படிச்சிருந்தீங்கன்னா ஈஸி, மற்றது கஷ்டம். அண்ட் எலெக்ஷன் கமிஷன் இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா தெரிஞ்சது தான் இந்த கேள்வி எல்லாம். அண்ட் இதுவும் வந்து கரண்ட் அஃபேர்ஸ்ல இருந்து ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்து கொஞ்சம் டஃப்பாக தான்ப்பா இருக்கு. ரைட். அடுத்தது ஃபினான்ஸ் மினிஸ்டர் சம்பந்தமாக இந்த இது இதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூனிட்டி மால் பத்தி கொஸ்டின். யூனிட்டி மால் வந்து சர்ச்சையாகவே இருக்கு. நிதி அமைச்சகத்தின் செலவில் செலவின துறையானது எதை ஏற்படுத்துவதற்கு விரிவான வழிகாட்டு வழி நெறிமுறைகளை மாநிலங்களுக்கு வழங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி Unity Mall. Okay, Unity Mall சம்பந்தமாக எதிர்கட்சிகள் நிறைய பேசிட்டு இருக்கிறாங்க. நான் நான் வந்து தமிழ்நாட்டிலேயே சொல்றேன், அண்ட் வந்து பாத்தீங்கன்னா மத்திய அளவுலையும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றேன், நேஷனல் லெவல் அண்ட் தமிழ்நாடு லெவல்லையும் யூனிட்டி மால்னா எதுக்கு எதுக்குப்பா இந்த வளாகம் கட்டியிருக்கீங்க, அது ஏன் வளாகம் கட்டியிருக்கீங்க அப்படிலாம் கருத்துக்கள் வந்து வருது. ஸோ அதனால இந்த கொஸ்டின் எப்படி கேட்டாங்கன்னு தெரியல, பட் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தது பாருங்க, பின்வருவற்றில் இந்தியாவில் மிக குறைவான புகையிலை உற்பத்தியாளர் தமிழ்நாட்டுல பேன்.
அதை தாண்டி வந்து உற்பத்தி வந்து கேட்டிருக்காங்க. யா உற்பத்தி வந்து கேட்டிருக்காங்க, அது வந்து தமிழ்நாடுன்னு கொடுத்துருக்காங்க. யா இது வந்து தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்கு இந்த மாதிரி கொஸ்டின் இருக்கும். கவர்மெண்ட் வந்து என்னென்னலாம் ப்ரொமோட் பண்ணுது அதை வச்சு. இந்த கொஸ்டின் டஃப்பு, இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா டஃப்பு. ஓகே, ஆனரோபிக் ப்ராசஸ் பத்தி கொஸ்டின் கேட்டிருக்காங்க, எஸ். ஆனா இந்த ஈக்குவேஷன் எல்லாம் கொடுத்து நம்மளை பயம் கொடுத்துற மாதிரி பண்ணி இது வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஓகே, அனரோபிக் ப்ராசஸ்னாலே வந்து காத்து வச்சு. ஓகே, ஸோ அனரோபிக் காத், அதாவது ஏரி ஏரியோபிக்னா காத்து வச்சு, அனரோபிக்னா காற்று இல்லாம. அனரோபிக்கா இருந்தாதான் கருவாடெல்லாம் பார்த்தீங்கன்னா காத்து இல்லாம தான் இருக்கும். ஆஹ் காத்து, ஈரப்பதம், அது இது ரெண்டுமே இருந்துச்சுன்னா பாக்டீரியா வந்து வளரும். அது இல்லாம தான் வந்து புதைச்சி வச்சு கருவாடு பண்றாங்க. அதே மாதிரி வந்து உப்பு, நிறைய உப்பு போட்டா பாக்டீரியா வளராது. கருவாடு அப்படி உங்களுக்கு தான் தெரியும். அண்ட் வந்து மஞ்சள் உப்பு ரெண்டும் சேர்ந்துச்சுன்னா பாக்டீரியா வளராது. இப்போ ஆனரோபிக் ப்ராசஸ்னா என்ன, அதுக்கு ஈக்குவேஷனை கொடுத்து நம்ம பண்ணது கொஞ்சம் இது வந்து கொஞ்சம் தலை சுற்றலை வந்து ஏற்படுத்தும் நார்மலா படிக்கிறவங்களுக்கு. ஆக்சுவலா படிக்கிறவங்களுக்கு ஒண்ணுமே இருக்காது. அடுத்தது இந்த கொஸ்டின் பாருங்க, இந்த ஆனுவல் ரெயின்ஃபால். இது ஈஸியானது தான், இது வந்து ஈஸி. அதுவும் மேட்ச்ல கேட்டது ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த கொஸ்டின் மேட்ச் the following பொறுத்துக்களை கேட்டது ஈஸி. அப்புறம் இந்த கொஸ்டின், இந்த மாதிரி ரிவர் வச்சு ஒரு கேள்வி கட்டாயம் வருது. ரிவர் அண்ட் மான்சூன், அதாவது இந்த பருவமழை மற்றும் ரிவர் வச்சு ஜியாகிரபில எப்பயுமே கேட்குறாங்க. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஹிமாலயன், இமயமலை மற்றும் வடக்கு மலைன்னு கொடுத்துருப்பான் பொதுவா, வடக்கு மலை. அதுக்கப்புறம் ஹிமாலயன்ல வந்து பாத்தீங்கன்னா மூணா பிரிஞ்சிருக்கும். பத்தாம் வகுப்பு ஜியாகிரபி படிச்சா முடிஞ்சிருச்சு. ஹிமாதிரினா என்ன, ஹிமாச்சல்னா என்ன, சிவாலிக் ரேஞ்ச்னா என்ன, ரொம்ப ஈஸியானதுதான். அப்புறம் இங்க பாருங்க, இந்த கொஸ்டின் வந்து நிறைய பேர் வந்து கேட்டது, சார் இதுக்கு என்ன சார் ஆன்சர் வித்தியாசமா இருக்கு, கேசிசன் பத்தி எல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரைட்டு தான், இதுவும் நீங்க லெவன்த்து டுவெல்த்து பாத்தீங்கன்னா இருக்கும், இல்லாமல்லாம் கிடையவே கிடையாது. இப்ப கேசி சன் வந்து தெரிஞ்ச தெரிந்த ஒரு நபர் தான். ஓகேங்களா? இந்த டிஎன்பிஎஸ்சில இருக்கிறவங்களுக்கு இந்த காந்தினா யாருன்னு எல்லாத்துக்குமே பொதுவானவங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆனா ராஜாராம் மோகன் ராய் ஸ்கூல் புக் படிக்கிறவங்களுக்கு தெரியும். ஓகேயா? அதே மாதிரி ஐசி வித்யாசாகர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் புக் படிக்கிறவங்களுக்கு தெரியும். கேசி சென் வந்து படிக்கிறவங்களுக்கு தெரியும். ஓகே, ஸோ அப்ப அந்த மாதிரி இப்ப நமக்கெல்லாம் தெரிஞ்சதுதான். ஓகே, அதான் இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியானது. கர்னல் பென்னி குவிக் பத்தி தெரியாததே கிடையாது, அந்த அளவுக்கு வந்து இது இது வந்து ஈஸி தான், சுலபமானது. லிங்கா திரைப்படம் கூட வந்து பார்த்தீங்கன்னா கர்னல் பென்னி குவிக் பத்தி தான் வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிடையாது, விஸ்வேஸ்வர ஐயா அப்படிங்கிற ஒருத்தரை பத்தி தான் வர்ற வரக்கூடியது. ஏன்னா இவர் வந்து civil engineer, colonel Pennycuick வெள்ளக்காரரு. ஓகே, தேனி மாவட்டத்துல அங்க வந்து வந்து பாத்தீங்கன்னா இந்த லோயர் கேம்ப்னு சொல்லுவாங்கல்ல, அங்க இவருக்கு மணிமண்டபம் வந்து இருக்கு. ஜெயலலிதா அம்மா பீரியட்ல நேரடியாகவே போயிருக்கேன். ஓகே, ஸோ அந்த லிங்கா படத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த லிங்கா அப்படிங்கிற பேரே வந்து ஆஹ் விஸ்வேஸ்வரய்யாவுக்கு நேரடியாக சம்மந்தப்பட்டதுதான். விஸ்வேஸ்வரய்யாவின் குடிப்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா லிங்கா. அவர் குடிப்பெயர்னு ஏன் நான் சுத்தி வலிச்சு ஜாதி பேர் வந்து லிங்கா. ஓகேங்களா? இப்போ விஸ்வேஸ்வரய்யா வந்து ஒரு திவானா இருப்பாரு. ஓகே, அதே மாதிரி ஒரு சிவில் இன்ஜினியர் அண்ட் வந்து ஐசிஎஸ் படிச்சவர், கலெக்டருக்கு படிச்சவர். இது எல்லாமே அந்த திரைப்படத்துக்கு ஒத்து போறது வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகாவை சேர்ந்த லிங்கா. அவர் பேர்ல தான் நம்ம இன்ஜினியர்ஸ் டே வந்து செலிப்ரேட் பண்றோம். நிறைய தகவல் இருக்குப்பா, ஆனா நம்ம மக்களுக்கு தெரியுறது இல்லை. அதே மாதிரி சிந்து சமவெளி நாகரிகம் ஆஹ் பத்தி ஒண்ணு கொடுத்துருக்காங்க. இது வந்து அரசமரம் தான், பிம்பிள் ட்ரீ தான் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய தெய்வமா ஒரு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஏக் பாரத் ஸ்ரேஷ்தா பாரத், இது வந்து எப்படி கேட்டாங்கன்னு தெரியல, கேட்கப்பட்டுள்ளது. அடுத்தது இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் நீங்க பாருங்க. இப்ப சமுத்திரகுப்தர் பத்தி ஒரு கேள்வி கேட்டிருக்கு. ஓகே, ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா வராதது. ஓகே, ஸோ கல்வெட்டுகள் எவை அதுன்னு சொன்னா மெஹருலி பில்லர் இன்ஸ்கிரிப்ஷன் வராது. யூபிஎஸ்சில நிறைய தடவை இந்த மெஹருலி இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் பத்தி கேட்டிருக்காங்க. ஸோ வந்து ஈஸியானதுதான். அதே மாதிரி இந்த மாதிரி ஆஹ் என்ன சொல்ல, இந்த பஞ்சாயத்து ராஜ் பத்தி பார்க்கும்போது இந்த கமிட்டிஸோடைய காலவரை வந்து கேட்பாங்க. கமிட்டிஸ் என்னென்ன கமிட்டிஸ் காலவரை கேட்பாங்க. கமிட்டியே பல்வந்த் ராய் மேத்தா. ஓகே, அப்படிதான் வந்து அது மேத்தா கமிட்டி ரெண்டு இது வரும், அதுக்கு அடுத்து தான் மற்றது. இதை நீங்க ஞாபகத்துல வச்சீங்கனாலே இந்த கொஸ்டின் வந்து அடிச்சிடலாம். மேத்தா கமிட்டி பி பல்வந்த் ராய் மேத்தா, அப்புறம் அசோக் மேத்தா. இது தனி வகுப்பே நம்ம இதுல கொடுத்துருக்கோம். ஓகே, ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேள்வியுமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டா வித்தியாசப்பட்டிருக்கு. ஓகே, இங்க பாருங்க, எம்ப்ளாய்மெண்ட்ல டைப்ஸ் டைப்ஸ் ஆஃப் அன்எம்ப்ளாய்மெண்ட்னு இருக்கு. டைப்ஸ் ஆஃப் அன்எம்ப்ளாய்மெண்ட் அதை பத்தி ஒரு கொஸ்டின். இது ரொம்ப ரொம்ப ஈஸி தான், ஆனா இந்த இது இருக்காங்க. காரணம் என்ன, ஃப்ரிக்ஷன் ஃபிக்ஷனல் அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டா, ஈவன் ஏதோ ஒரு டெக்னாலஜி வர்றதுனாலையும் இந்த ஃப்ரிக்ஷனல் அன்எம்ப்ளாய்மெண்ட் ஏற்படலாம். ஆனா அதுக்கு முன்னாடியே ஒரு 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 இது கொடுத்துட்டாங்க பாருங்க, டெக்னாலஜிக்கல் அன்எம்ப்ளாய்மெண்ட்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ டவுட் வரும், ஃபுல் எம்ப்ளாய்மெண்ட்லயும் வந்து பார்த்தோன்னா இது இருக்கு, ஆனா டெக்னாலஜிக்கல் அன்எம்ப்ளாய்மெண்ட்ல பார்ட் டைமர்ஸும் உள்ள வருவாங்க. இங்க ஃபுல் டைமருக்கும் வந்து பார்த்தோன்னா இருக்கும். கண்டக்டர் வந்து இருக்கிறாரு, இப்போ கண்டக்டர் வந்து பஸ்ல வந்து இருக்கிறாரு, இல்லைன்னா வந்து நீங்க டிடிஆர் வந்து பா டிக்கெட் கொடுக்குறவர் வந்து பஸ்ல பார்க்கலாம், இல்லைன்னா வந்து ட்ரெயின்ல கூட சம்டைம்ஸ் வந்து இந்த சின்ன சின்ன லோக்கல் ட்ரெயின் பாக்குற மாதிரி ஆரம்பத்துல இருந்துச்சு. இப்போ அதை எடுத்துட்டு வெண்டிங் மிஷின் கொண்டு வந்தாங்க. ஓகே, இப்போ அதையும் தாண்டி ஆர்எஃப்ஐடி டெக்னாலஜி கொண்டு வந்ததுனால மெட்ரோல எல்லாம் வந்து சும்மா அப்படியே நார்மலா வந்து நம்ம பாஸ் ரினியூ பண்ணிட்டே போனாலே போதும், ரைட்டா? இல்ல ஒரு டிக்கெட் வாங்கினாலே போதும், தானாவே கதவு திறந்துடும், தானாவே மூடிடும், எங்க வெளியே வர்றோமோ அதை வச்சு நம்ம பார்த்துக்கலாம். இந்த மாதிரி வந்து டெக்னாலஜி வரும்போது ஒரு சிலருக்கு வேலை போகும். நீங்க கர்நாடகாவில் பாத்தீங்கன்னா பஸ் டிரைவரே வந்து கண்டக்டராகவும் இருப்பாரு, டிரைவராகவும் செயல்படுவார். ஒரே ஒருத்தர் தான் டிரைவர் மட்டும் தான் இருப்பாரு வேற.
ஒரு பக்கம் ஸ்டேரிங்கை பிடிச்சிட்டு இருப்பாரு, இன்னொரு பக்கம் கையில காசு, ஆஹ் அது என்னது டிக்கெட் எல்லாமே வச்சிருப்பாரு. யா இது இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு five or six years back இருந்துச்சு பெங்களூர்ல. இப்போ வந்து எப்படின்னு தெரியல, ரைட்டா? ஸோ இது எல்லாமே இந்த மாதிரி அன்எம்ப்ளாய்மெண்ட் பத்தி கொஸ்டின்ஸ் கே கேட்குறாங்க. எவர் கிரீன் ரெவல்யூஷன், யா அதாவது பசுமை மாறா புரட்சி. ஸோ இது வந்து எதுக்காக இருக்கு? நீடித்து நிலைக்கும் பசுமையின் புரட்சி, அதனுடைய உட்கருத்து என்ன அப்படின்னு சொல்லி. இதை நி நிலத்தை வந்து சப்டிவைட் பண்றதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை, மற்றது தான் வரும். ஓகே, ஸோ கிரீன் ரெவல்யூஷனுக்கு அடுத்து வந்தது தான் எவர் கிரீன் ரெவல்யூஷன், ரைட்டா? ஸோ இப்போ எக்கனாமிக்ஸு எல்லா சப்ஜெக்ட்லேயுமே இருந்து கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. இந்த நூறு கொஸ்டினுமே வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும். அதே மாதிரி இங்கே பாருங்க, திருக்குறள் பத் வச்சு ஒரு கொஸ்டின்ஸ். திருக்குறள் வந்து யூனிட் எட்டுல ரொம்ப முக்கியமானது. ஸோ அதனால திருக்குறளை நீங்க த தவிர்க்கவே முடியாது. நீங்க பார்த்தீங்கன்னா வந்து தமிழ் புக் படிச்சீங்கனாலே போதும், ஜிஎஸ்லயும் மார்க் வாங்கலாம். அதனால தான் நிறைய என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து சொல்றது, தமிழ் இங்கிலீஷ் வந்து நீ போறதுக்கு பதிலாக குரூப் டூல நீங்க இங்கிலீஷ் ஆப்ஷன் எடுக்கிறதுக்கு பதிலாக தமிழே எடுத்தீங்கனாலே போதும். குரூப் டூ மெயின்ஸ் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெல்ப் ஆகும். ஸோ அதனால தயவு செய்து தமிழுக்கு ஷிஃப்ட் ஆகுங்கன்னு சொல்லி இப்போ வந்து ரீசெண்டாக ரிசல்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஸ்டூடெண்ட் க்ளோஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு அஞ்சு பேரை நான் வந்து சொல்லியிருப்பேன் நம்ம டெலிகிராம்ல, இதெல்லாம் கிளியர் பண்ணியிருக்கிறாங்க. தமிழுக்கு ஷிஃப்ட் ஆகி மாறினாங்க, தமிழ் படிச்சதுனால கிளியர் பண்ணாங்க. ஓகே, ஸோ இப்போ இதுல வந்து இந்த பெயிண்டிங் பாருங்க, ராக்கெட் ராக் பெயிண்டிங், பண்டைய பாறை ஓவியங்கள் கிடைக்கும் இடங்கள் அப்படின்னு சொல்லி இது ரொம்ப முக்கியமானது. நம்ம புக்ல வந்து கொடுத்துருப்பாங்க, முக்கியமானது. ஆப்ரேஷன் பிளாக் போர்டு, நம்ம யூடியூப்ல பிளாக் போர்டு கிளாஸ்னே வந்து ஒரு ஒரு கிளாஸ் கொடுத்தோம். ஸ்கிரீனே கருப்பு கலர்ல இருக்கும், பிளாக் ஸ்கிரீன்ல வந்து ஒரு இது கொடுத்தோம். அதுக்கான காரணமே இதுதான், பிளாக் போர்டு, ஆப்ரேஷன் பிளாக் போர்டுனா என்ன? இது ரொம்ப பழைய கொஸ்டின் கேட்டிருக்காங்க, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் அடிக்கடி கேட்ட கொஸ்டின் இது. அப்படி தோண்டி எடுத்து கொடுத்துருக்காங்க. இந்த இந்த இது வந்து ஆல் டைம் ஃபேவரட் கொஸ்டின். யா இந்த ஐந்து கொஸ்டின் வந்து ஐந்து பெண்கள் பத்தி ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. கேடில் பேபி ஸ்கீமு, இந்த தர்மாம்பாள் ஸ்கீமு, இது எல்லாமே மணியம்மை ஸ்கீம், முத்துலட்சுமி ரெட்டி, அன்னை அன்னை தெர அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா அன்னை தெரசா ஆர்ஃபன் எதுக்காக அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அன்னை தெரசான்னு பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி ஆர்ஃபனேஜ்க்காக இருக்கும், அவங்க ஆர்ஃபனுக்காக இது பண்ணாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்ப கைம்பெண்களுக்காக என்ன, இன்டர் காஸ்டுக்காக என்ன, இதெல்லாம் வந்து ரிப்பீட் கொஸ்டின். ரிப்பீட் கொஸ்டினையும் இவங்க வந்து விடலை. அதே நேரத்துல வந்து புது கொஸ்டின்ஸும் நிறைய கேட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த ஷார்ட் இது வந்து படிச்சிருந்தீங்கன்னா தான் வரும். ஐஜிஎம்எஸ்ஒய்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்க படிச்சிருந்தீங்கன்னா தான் வந்து தெரியும். ஓகே, ஸோ அப்பதான் வந்து ஞாபகத்துக்கு வரும். அதே மாதிரி இதுவும் இது வந்து ஃபேமஸான கொஸ்டின். ஓகே, ஸோ வட்டமேஜை மாநாட்டுல இந்தியாவின் பெண்கள் அமைப்பு பிரதிநிதியா போனது யாரு, இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸான கொஸ்டின். இதுவும் வந்து அவங்க விட்டு வைக்கல, இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது வந்து இப்ப ரீசெண்டா நம்ம டிஎன்பிஎஸ்சில நம்ம டெஸ்ட் பேட்ச்ல கேட்ட கொஸ்டின். நம்பர் மட்டும் மாறி இருக்கு, மற்றது எல்லாமே அப்படியே தான் வந்து கொடுத்துருக்கோம். நம்பர் சிஸ்டத்துல வந்து இந்த இந்த மாதிரி கேள்வி எல்லாம் இது வந்து ஆல் டைம் ஃபேவரட். இந்த மாதிரி கொஸ்டின் கேயோட மதிப்பு இல்லை என்னோட மதிப்பு, எண்ணின் மதிப்புன்னு கேட்பாங்க, வேல்யூ ஆஃப் என்.
இதெல்லாம் வந்து கேட்கறது தான். இது ஃபார்முலா போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துடுது. என் இன்ட்டு என் பிளஸ் அந்த ஃபார்முலாவை போட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து போதும். அது நீங்கள் பார்க்க வேண்டியது இங்கே தான் பார்க்கணும். கியூபா ஸ்கொயரா அப்படிங்கிறது மட்டும் தான் நீங்கள் வந்து பார்க்கணும். இப்போ கியூப் இருக்குது, ஸோ அப்போ ஈஸி தான். ஸ்கொயரு கியூப் இந்த ரெண்டு தான் கேட்பாங்க. அடுத்தது இங்கே பாருங்க, ஸ்மாலஸ்ட் நம்பர், ரெண்டு ஸ்மாலஸ்ட் நம்பர்ல வச்சு இது இது எல்லாமே மேக்ஸும் வந்து பார்த்தோன்னா ஆல்மோஸ்ட் கேட்கறது. இந்த மாடல்லையும் ஒன்று வரும். இது கவனமா இருந்தீங்கன்னா ஆன்சர் ஈஸி வந்துடும், புசுக்கு வந்துடும். நீங்க பார்த்தாலே இங்க பாருங்க, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்ல இருந்து எல்லாமே வந்துருக்கும். இந்த பிடிஎஃப்கான லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன், இதை எடுத்து பாருங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கணும். அதாவது ஜனவரி ஒன்னாம் தேதி ஆரம்பிச்ச, நான் ஜனவரி மாசம் ஆரம்பிச்ச இந்த இந்த டெஸ்ட் கொஸ்டின் வந்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த வருஷம் ஃபுல்லா ஆல்மோஸ்ட் சிமிலரா வந்து இருக்கக்கூடிய. ஸோ இதுல இருந்து நீங்க என்ன கத்துக்கிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா அந்த கொஸ்டின்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. கொஸ்டின்ல இந்த கொஸ்டின் நீங்களே தனியா எடுத்து வச்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எனக்கு thank you so much.